அனைவருக்கும் வணக்கம். விரைவில் TNPSC குரூப் ஃபோர் தேர்வு அறிவிப்பு வெளிவர உள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக நடத்தப்படும் குரூப் ஃபோர் தேர்வுக்கான அறிவிப்பு இந்த மாதம் வெளியாக இருக்கிறது. இந்த ஆண்டு தேர்வில் அதிகமான பணியிடங்கள் நிரப்பப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் தேர்வர்கள் இப்போது இருந்தே தயாராக வேண்டும். அதற்கு யூனிக் அகாடமியில் தேர்வர்களை எப்படி படிப்பது, என்ன படிப்பது என வழிகாட்டுதல் வழிகாட்டுதலை வழங்கி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் சிறந்த அனுபவம் மிக்க ஆசிரியர்கள் இந்த வகுப்புகளை நடத்துவதால் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் உடனே கேட்டு தெரிந்து, அது மட்டுமின்றி மாதிரி தேர்வுகளும் நடத்தப்படுகிறது. இந்த தேர்வில் கிடைக்கும் அனுபவத்தை கொண்டு குரூப் ஃபோர் தேர்வில் எளிமையாக வெற்றி பெறலாம். யூனிக் அகாடமியில் சேர்ந்து பயன்பெறலாம். ஒரு முறை பயிற்சி கட்டணம் செலுத்தி வெற்றி பெறும் வரை பயிற்சி பெறலாம். யூனிக் அகாடமியில் இருபத்தஞ்சி ஆண்டுகள் நிறைவு பெற்று வெற்றி விழா காணும் இந்த வருடம் முதல் ஒரு முறை பயிற்சி கட்டணம் செலுத்தி வெற்றி பெறும் வரை பயிற்சி பெறலாம் என்ற அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி மாணவர்கள் அரசு வேலை கனவை அடையலாம். மேலும் தொடர்புக்கு Unique Academy பதினாறு அத்வைதா ஆசிரமம் சாலை, புதிய பேருந்து நிலையம் அருகில், சேலம் ஆறு மூணு ஆறு சைபர் சைபர் நாலு என்ற முகவரியிலும் ஏழு எட்டு ஆறு எட்டு ஒம்பது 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 ஏழு ஒம்பது நாலு seven eight six eight triple nine seven nine four மற்றும் nine double four three two three seven six four eight nine ஒம்பது நாலு நாலு மூணு ரெண்டு மூணு ஏழு ஆறு நாலு எட்டு என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். அதற்கான அட்மிஷன் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கான பயிற்சி வகுப்புகள் சனி ஞாயிறு விடுமுறை நாட்களிலும் daily class Monday to Friday திங்கள் முதல் வெள்ளி வரையும் இரண்டு விதமான பயிற்சி வகுப்புகள். முழு நேரம் சனி ஞாயிறில், டெய்லி கிளாஸ் வந்து ஆஃப் டே. அதே மாதிரி மாலை வேளைகளிலும் இருக்கிறது. காலை மாலை விடுமுறை நாட்களில் பயிற்சி வகுப்புகள் இருக்கிறது. வேலைக்கு செல்பவர்கள், வீட்டிலிருந்து படிப்பவர்கள், அவர்களுக்கு தகுந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு எந்த வகுப்பில் சேர முடியுமோ அந்த பயிற்சி அந்த வகுப்பில் கலந்து நீங்கள் பயிற்சி பெற்று இந்த TNPSC குரூப் ஃபோர் தேர்வு எளிமையாக எழுதலாம். அதேபோல் TNPSC குரூப் ஃபோர் தேர்வில் வெற்றி பெற்றாலே உங்களுக்கு போஸ்டிங் உண்டு. குரூப் டூ, குரூப் ஒன் எல்லாமே நம்ம வெற்றி பெற்றோம். ஒன் is to three அப்படின்ற one is to two, one is to three இந்த மாதிரி கொடுத்து அதில் preliminary mains interview, preliminary mains அப்படி எழுதி நம்ம வரணும். இதில் ஒரே டைம் எழுதி வெற்றி பெற்று நம்ம வேலைக்கு போயிடலாம். அந்த மாதிரி ஒன்ஸ் ஒரு வெற்றி கிடைச்சி நீங்கள் வேலைக்கு போயிட்ட பிறகு அதில் இருந்துக்கிட்டே அடுத்தடுத்து தேர்வு எழுதியும் வரலாம். ஸோ எல்லாருக்குமே என்னென்னா, ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் வேலை அப்படின்றது ஒன்று இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும், கேள்விக்குறியாக இருக்காது. ஸோ அந்த கவர்மெண்ட் வேலை வாங்கணுன்ற வெறித்தனமும் கனவும் உள்ள மாணவர்கள் இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு பெற்று வெள்ளி விழா காணும் யூனிக் அகாடமியில் சேர்ந்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.